இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை, கொள்கை பிரகடன உரையில் ஜனாதிபதி தெரிவிப்பு. முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, ரமேஷ் பத்திரன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. பாராளுமன்ற சபைக்குள் எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்தார் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி. பாராளுமன்ற உறுப்பினராக நான் நியமிக்கப்பட்டமை சட்டபூர்வமானது, ரவி கருணாநாயக்க தெரிவிப்பு. இனவாத அரசியலுக்கு மீண்டும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்து உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்படி இன்று முற்பகல் பதினொன்று முப்பது அளவில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தை முன்வைத்தார். இதன்போது ஜனாதிபதி மேலும் உரையாற்றுகையில், மக்களுக்கு நாட்டின் நீதித்துறை மீது அவநம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கை கட்டியெழுப்பப்படும். இதற்காக யாரையும் பழி வாங்கும் எண்ணம் இல்லாமல் அனைவரும் சுதந்திரமாக செயற்படும் வகையில் நீதித்துறையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும். நாட்டில் யாரும் நீதிக்கு மேன்மையானவர்களாக இருக்க மாட்டார்கள். நாட்டின் அரசு சேவை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். தற்போதைய அரசாங்கமே அதிகப்படியான அரசு சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் திருப்திகரமான அரசு சேவை துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். மக்கள் மத்தியில் நாடாளுமன்றம் தமது கீர்த்தியை இழந்திருக்கின்றது. மக்கள் பெரும்பான்மையான ஆணையை வழங்கிய அரசாங்கம் என்ற அடிப்படையில் நாடாளுமன்றின் கௌரவத்தை பேணுவது முதலாவது கடமையாகும். பொருளாதார நன்மைகள் மக்களிடையே நியாயமான முறையில் விநியோகிக்கப்பட வேண்டும். இதற்காக சந்தை ஏகபோகங்கள் இல்லாதொழிக்கப்படும். விவசாயம் எமது முதன்மையான பொருளாதார துறையாக மாற்றப்படும். இதற்காக சலுகைகள் அதிகரிக்கப்படும். நாட்டை ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி நகர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி தொடர்பான மூன்றாவது பணியாளர் மட்ட உடன்படிக்கையை சனிக்கிழமைக்குள் கைச்சாத்திட அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது என்றார். பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமானது. பாராளுமன்றத்தை சுற்றி விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக சபுமல் ரன்வல நியமிக்கப்பட்டுள்ளார். இது அரசியலமைப்பு மற்றும் பாராளுமன்றத்தின் நிலையியல் கட்டளைகள் நான்கு, ஐந்து மற்றும் ஆறு ஆகியவற்றின் விதிகளுக்கு அமைவாகும். கலாநிதி அசோக சபுமல் ரன்வலவின் நியமனத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்ததுடன்
අභිනව දසවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධුරය සඳහා ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ආචාර්ය අශෝක සපුමල් රන්වල මැතිතුමා සුදුසු යැයි මම යෝජනා කරමි.
வெளிவிகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் வழிமொழிந்தார். பிரதி சபாநாயகராக டாக்டர் முகமது ரிஸ்வி சாலி ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். முகமது ரிஸ்வியின் தெரிவு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி நலின் ஜெயதிசவினால் முன்மொழியப்பட்டதுடன் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அதனை வழிமொழிந்தார். குழுக்களின் பிரதி தலைவராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ஹேமாலி வீரசேகரவின் தெரிவு கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியினால் முன்மொழியப்பட்டதுடன் சமன்மலி குணசிங்கவினால் வழிமொழியப்பட்டது. இதனையடுத்து பத்தாவது பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஏற்றுக்கொள்வதாக சபாநாயகர் சபைக்கு அறிவித்துள்ளார். இந்நிலையில் கொள்கை பிரகடன உரையாற்றுவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மரியாதை அணிவகுப்பு, மரியாதை வேட்டு எதுவும் இல்லாமல் ஆரவாரமற்ற முறையில் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்தார். பாராளுமன்றத்தின் பிரதான வாயிலிருந்து சபாநாயகர் அசோக ரங்வல மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோர் ஜனாதிபதிக்கு மரியாதை செலுத்தி அவரை சபா மண்டபத்திற்கு அழைத்து சென்றனர். கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்த பாராளுமன்றத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வருகை தந்த நிலையில் மரியாதை அணிவகுப்பு, மரியாதை வேட்டு எதுவும் இடம்பெறவில்லை என்பதுடன் ஜெயமங்கள கீதமும் இசைக்கப்படாது ஆரவாரமற்ற நிலையில் ஜனாதிபதி பாராளுமன்றத்திற்கு வருகை தந்தார். இதனையடுத்து பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரின் கன்னி அமர்வில் ஜனாதிபதி கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்தினார். பத்தாவது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு இன்று இடம்பெற்ற நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம் அமர்ந்து பாராளுமன்ற பணியாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
ඔව්. ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමා ඉන්නවනේ.
அது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம் எழும்புங்கள் என்று பணியாளர்கள் கூற, அப்படி எங்கே எழுதியுள்ளது என்று அர்ஜுனா கேட்டுள்ளார்.
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ, ඒක හරි. මේ මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පහ පාරක් කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ, අද අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහලේකම්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
புதிய அமர்வில் எம்பிக்கள் எங்கு வேண்டுமானாலும் அமரலாம். ஆனால் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனங்களுக்கு வரையறை உள்ளது, சம்பிரதாயம் உள்ளது என்று பணியாளர் கூற, சம்பிரதாயத்தை மாற்றத்தானே வந்திருக்கின்றேன் என்று அர்ஜுனா கூறியுள்ளார்.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්වන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. So very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ. සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි. ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මුකුත් කරන්න බෑ. හරි. හේතුව කියන්නකෝ, මං නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මං ස්වාධීනම ආවේ. මං ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මම අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන එක වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්.
මේකේ කොහේ හරි ලියලා තියනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියනවද? නෑනේ. පුටු කීයක් තියනවද කියලා වාඩි වෙන්න කියන්නේ. වාඩි වෙන්නට இருக்கම්. ඕකේ.
புதிய ஜனநாயக கட்சியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக தான் நியமிக்கப்பட்டமை சட்டப்பூர்வமானது என ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை ஒரு சிலரே பெரிதுபடுத்துகின்றனர், முழு கட்சியும் இதனை ஒரு விடயமாக கருதவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியை மீள கட்டி எழுப்புவது குறித்தும் சரியான வழியில் அதனை வழிநடத்தி வலுவான அரசியல் சக்தியாக மாற்றுவதுமே தன்னுடைய நோக்கம் என அவர் தெரிவித்துள்ளார். ஒரு சிலரின் நன்மைக்காக கட்சி பாதிக்கப்படுவதை அனுமதிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளனர். அரச வைத்தியசாலைகளுக்கு தரமற்ற மருந்துகள் விநியோகிக்கப்பட்டமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர்கள் இன்று முற்பகல் பத்து மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்தன உள்ளிட்ட பதினெட்டு பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த பதினோராம் திகதி மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்திற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இதனை அறியப்படுத்தியிருந்தனர். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர்களான ரமேஷ் பத்திரன மற்றும் பிரசன்ன ரணதுங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளனர். மாத்தறை திக்வல வலஸ்கல பிரதேசத்தில் இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. உந்துருளிகள் பயணித்த நபர் ஒருவரை இலக்கு வைத்தே இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் நாற்பத்தி எட்டு வயதுடைய வலஸ்கல பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர் அல்லது துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் திக்வல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை திக்வல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட உள்ள தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்களை சில கட்சிகள் இதுவரையில் வழங்கவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கட்சிகளின் செயலாளர்களால் அனுப்பப்பட்டுள்ள பெயர்கள் மாத்திரம் இதுவரையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளன. இதன்படி தேசிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, சர்வஜன அதிகாரம் கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி ஆகியன தங்களது கட்சிகளுக்கான தேசிய பட்டியல் உறுப்பினர்களை அறிவித்துள்ளன. அதே நேரம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றுக் கொண்டது. அதே நேரம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஐந்து தேசிய பட்டியல் ஆசனங்களை பெற்றுக் கொண்டது. அவற்றில் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயரை மாத்திரம் அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. ஏனைய நான்கு உறுப்பினர்கள் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகின்றது.